ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஆறுமுகம் ஆறுமுகம் ஹிந்தோளம் ராகம், கண்டச்சாப்பு தாளம்.
ஆறுமுகம் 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 என்று கூறி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணைய என்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசயனமானமுனென்று போதும் ஏழைகள் வியாகுலம் இதே நவினாவி முனையேவர் புகழ்வார் மறையும் என்று சொல்லாரோ. ஈடுபடு மாழை பொருள் மேவியவ வேலமணி நீலமயில் வாகமுமை தந்த வேலை நீசர்கள் தமோடனது தீவினையெல்லாம் அழிய நீடு தனி வேண்டிடும் வேலா. ஈரி வருமாறமுன ஆவியுணும் ஆமையும் தேவதுணை வாசிகனி மன்ற கூடம் சேரும் அழகா பழனி வாழ்குமரனே பிரமதேவ வரதா முருகா தம்பிரானே. ஏழைகள் வியாகுலம் இதே நவினாவி புனையேவர் புகழ்வார் மறையும் என்று சொல்லாரோ. சேரும் அழகா பழனி வாழ்குமரனே பிரமதேவ வரதா முருகா தம்பிரானே.
ஆறுமுகம் ஆறுமுகம் என துவங்கும் திருப்பழனி THIRUPUGAZH. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று ஆறுமுறை கூறி திருநீற்றை ஆகம் அணி மாதவர்கள் பாத மலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும் உடலில் பூசி அணியும் பெரிய தவசிகளுடைய பாதமலரைச் சூடுகின்ற அடியார்களின் திருவடியே துணையாகும் என்று கடைப்பிடித்தும் நாள்தோறும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈச என மானம் உனதென்று மோதும்.
ஏறுதற்கு அமைந்த மயில்வாகனனே, குகனே, சரவணனே, எனது ஈசனே, என் மானம் உனது மானமாகும், எனக்கு உற்ற பெருமை உனக்கு உற்ற பெருமையாகும் என்று கூறியும் உன்னை புகழ்கின்ற ஏழைகள் வியாக்குலம் இதேதென வினாவில் உன்னை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழை அடியார்கள் இறைவனே, இந்த வியாக்குலம் மனத்துயர் இதேது எனக்கு ஏன் இப்பொழுது வந்தது என்று உன்னிடம் முறையிட்டு கேட்டால் பின்னர் உன்னை யார்தான் புகழ்வார்கள்? மறை வேதம்தான் உன்னை என்ன சொல்லாது? வேதம்தான் உன்னை புகழுமா? நீருபடு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளை. திருநீறு விளங்கும் பொன் போன்ற மேனியுடையவனே, வேலனே, அழகிய நீலமயில் வாகனனே, உமை பெற்ற வேளே, நீசர்கள் தம்மோடேனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் மடங்கல் வேலா. அசுரர்கள் தம்மோடு எனது தீவினையாவும் மடிந்து ஒழிய நீண்ட ஒப்பற்ற வேலாயுதத்தைச் செலுத்திய மடங்கல் வடவைத்தியனைய வேலை உடையவனே. சீறி வெறும் ஆரவுணன் ஆவியுணும் ஆனைமுக தேவர் துணைவா. கோபித்து வந்த கஜமுகாசுரன் என்னும் அவனுடைய ஆவியை உண்ட ஆனைமுக தேவர் விநாயகமூர்த்தியின் சகோதரனே. சிகரி அண்டகூடம் சேரும் அழகார் பழனி வாழ் குமரனே, பிரம்ம தேவர் வரதா முருக தம்பிரானே. மலை உச்சி ஆகாய முகட்டை எட்டும் அழகு நிறைந்த பழனியில் வாழும் குமரனே, பிரம்மதேவருக்கு வரமருளிய மூர்த்தியே, முருகனே, தம்பிரானே, ஏழை அடியார்கள் இறைவனே, இந்த மனத்துயர் எனக்கு ஏன் இப்பொழுது வந்தது என்று உன்னிடம் முறையிட்டு கேட்டால் பின்னர் உன்னை யார்தான் புகழ்வார்கள்? வேதம்தான் உன்னை என்ன சொல்லாது? வேதம்தான் உன்னை புகழுமா?
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.